கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. vellaipolam என்கிற இந்த நிகழ்ச்சியின் வாயிலாக இந்த காலை வேளையில் உங்களை சந்திப்பதில் எனக்கு மிகுந்த மகிழ்ச்சி. கர்த்தர் தாமே இந்த நாளை உங்களுக்கு ஆசீர்வாதமான நாளாக மாற்றி கொடுப்பாராக. உங்களுக்காக ஒரு வேத பகுதியை வாசிக்கிறேன். யோபு நாற்பத்தி ரெண்டாம் அதிகாரத்தினுடைய மூன்று, நான்கு, ஐந்து ஆகிய வசனங்கள். அறிவில்லாமல் ஆலோசனையை மறைக்கிற இவன் யார்? ஆகையால் நான் என் புத்திக்கு தெரியாததையும் என் புத்திக்கு எட்டாததையும் நான் அறியாததையும் அலப்பினேன் என்கிறேன். நீர் எனக்கு செவி கொடும், அப்பொழுது நான் பேசுவேன். நான் உம்மை கேள்வி கேட்பேன், நீர் எனக்கு உத்தரவு சொல்லும். என் காதினால் உம்மை குறித்து கேள்விப்பட்டேன், இப்பொழுதோ என் கண் உம்மை காண்கிறது. பாருங்க, இது யாரை குறித்து சொல்லப்பட்ட வார்த்தை, இதை யார் பேசுறாங்க அப்படின்னு சொல்லி பார்க்கும் பொழுது யோபு தான் இதை பேசுகிறான்னு நமக்கு தெளிவாக தெரிகிறது. குறிப்பாக இந்த வார்த்தை எப்பொழுது பேசப்படுகிறது அப்படின்னா, யோபு நாற்பத்தி ரெண்டாம் அதிகாரத்துல யோபுவுக்கு ஒரு மிகப்பெரிய வெளிச்சம், அதாவது தேவரீர் நீர் சகலத்தையும் செய்ய வல்லவர், நீர் செய்ய நினைத்தது தடைப்படாது என்கிறதான ஒரு வெளிச்சம் உண்டாகிறது. புரியுற மாதிரி சொல்லணும் அப்படின்னா, யோபுவுக்கு தேவன் சர்வ வல்லவர் என்கிறதான வெளிச்சம் உண்டாகிற தருணம் அது. நீங்க பார்த்தீங்க அப்படின்னா இந்த வசனங்களுக்கு முன்னாடி ஒரு நான்கு அதிகாரங்கள்ல தேவன் யோபுவிடத்துல பேசுகிறத நீங்க பார்க்க முடியும். ஆஹ் பேசி யோபுவுக்கு தன்னுடைய சர்வ வல்லமையை குறித்து புரிய வைக்கிறார். புரிய வைத்ததுக்கு பின்பு யோபு தன் வாய் திறந்து பேசுகிறதான வசனங்கள் தான் இது. பாருங்க, அவர் என்ன சொல்றாரு? அறிவில்லாமல் ஆலோசனையை மறைக்கிற இவன் யார்? இந்த வார்த்தை வந்து யோபுவின் வார்த்தை கிடையாது, இந்த வார்த்தை தேவனுடைய வார்த்தை. இதற்கு முன்னாடிய வசனங்கள்லேயே, இதுக்கு முன்னாடி அதிகாரங்கள்லேயே இந்த வார்த்தையை தேவன் யோபுவை பார்த்து கேட்பார். என்ன கேட்பார்னா, யோபு அறிவில்லாமல் ஆலோசனையை அந்தகாரப்படுத்துகிற நீ அப்படின்னு சொல்லிட்டு யோபு திட்டிருப்பாரு. இப்போ அதை தான் இங்க சொல்றார் யோபு. என்ன சொல்றாருன்னா, நான் இந்த மூணாவது வசனத்தை, இந்த நாற்பத்தி ரெண்டு மூணு இருக்கு இல்லையா, அது உங்களுக்கு புரியுற மாதிரி நடுவுல தமிழ்ல வந்து இந்த யாரோட கொஷின் மார்க் போட்டு நிறுத்திட்டு இருக்கிறாங்க. உங்களுக்கு அந்த இடத்துல ஒரே ஒரே ஒரு வார்த்தையை எக்ஸ்ட்ரா ஆட் பண்ணி நான் படிச்சேன்னா உங்களுக்கு அதோட மீனிங் கரெக்டாக புரியும். பாருங்களேன், அறிவில்லாமல் ஆலோசனையை மறைக்கிற இவன் யார் என்று கேட்டீரே. ஏன்னா அந்த வார்த்தையை கேட்கறது யாருன்னா கர்த்தர். கேட்டீரே, ஆகையால் நான் எனக்கு தெரியாததையும் என் புத்திக்கு எட்டாததையும் நான் அறியாததையும் அலப்பினேன் என்கிறேன். அதாவது இப்போ யோபு ஆண்டவருக்கு ஆன்சர் பண்ணும்போது சொல்றாரு, ஆண்டவரே அறிவில்லாம ஆலோசனையை அந்தகாரப்படுத்துகிற இவன் யாருன்னு கேட்டீரே, நான் ஒத்துக்கிறேன்ப்பா, அறிவில்லாம உங்களுடைய ஆலோசனை நான் அந்தகாரப்படுத்துகிற மாதிரி நான் பேசிட்டேன், எனக்கு புரியலப்பா, என் புத்திக்கு எட்டாததையும் எனக்கு அறியாததையும் நான் போட்டு என் வாயில அலப்பின்னு இருந்தேன், என்னை மன்னிச்சிடுங்க அப்படின்னு சொல்லி யோபு சொல்றாரு. அதுக்கப்புறம் பாருங்களேன், நீர் எனக்கு செவி கொடும். இந்த இடத்துல நீர் அப்படின்னு வந்ததும் நம்ம என்ன புரிஞ்சுக்கிறோம் அப்படின்னா, யோபு வந்து ஆண்டவரை பார்த்து சொல்கிற மாதிரி இருக்கு இல்லையா? நீர் எனக்கு செவி கொடும், அப்பொழுது நான் பேசுவேன், நான் உம்மை கேள்வி கேட்பேன், நீர் எனக்கு உத்தரவு சொல்லும். இது எப்படி இருக்குன்னா, ஆண்டவரை பார்த்து யோபு, நீங்கள் எனக்கு செவி கொடுங்க ஆண்டவரே, நான் உங்களை கொஸ்டின் பண்ணுறேன், நீங்கள் எனக்கு ஆன்சர் பண்ணுங்க அப்படின்னு சொல்கிற மாதிரி இருக்குது. ஆக்சுவலி இதுவும் அப்படி கிடையாது. இந்த வார்த்தையையும் வந்து யார் சொல்கிறாங்க அப்படின்னா, தேவன் யோபுவை பார்த்து இதுக்கு முன்னாடி இருக்கிற அதிகாரங்கள்ல சொல்கிறாரு. என்ன சொல்கிறாருன்னா, யோபு நீ எனக்கு நீ எனக்கு லிசன் பண்ணு யோபு, நான் இப்போ உனக்கு கொஸ்டின் கேட்க போகிறேன், நான் கேட்குற கேள்விக்கெல்லாம் நீ ஆன்சர் பண்ணு அப்படின்னு யோபுவை பார்த்து சொல்லிட்டு தேவன் சில வார்த்தைகளை ஸ்டார்ட் பண்ணுறாரு பார்த்தீங்களா? அந்த வார்த்தைகளை மறுபடியும் யோபு எடுத்து இங்கே கோட் பண்ணுறாரு. இதை எப்படி வாசிக்கணும்னு நான் சொல்கிறேன் பாருங்களேன். நீர் எனக்கு செவி கொடும், அப்பொழுது நான் பேசுவேன், நான் உம்மை கேள்வி கேட்பேன், நீர் எனக்கு உத்தரவு சொல்லும் என்று சொன்னீரே ஆண்டவரே அப்படின்றாரு. புரியுதுங்களா? அந்த இடத்துல இது நீங்கள் மற்ற மொழிபெயர்ப்புகளை வாசிக்கும் போது ஒரு கிளாரிட்டி உங்களுக்கு கிடைக்கலாம். நீங்கள் தமிழில் மட்டும் வேதத்தை வாசிப்பீங்க அப்படின்னா இந்த வசனங்களை படிக்கும்போது நமக்கு கொஞ்சம் குழப்பமாக இருக்கும். அதாவது இந்த இடத்துல யோபு என்ன பண்றாரு, ஆண்டவர் பேசின ஒவ்வொரு வார்த்தைகளும் எடுத்து வச்சு, இப்படி சொன்னீங்களே ஆண்டவரே, அது தப்பு தான், என்னை மன்னிச்சிடுங்க, இப்படி கேட்டீங்களே, நான் இன்னைக்கு இப்படி ஆன்சர் பண்றேன்ப்பா அப்படி யோபு என்ன பண்றாருனாக்கா இங்க பேசுறார். என்ன இப்போ சொல்லிட்டு தான்றாரு, என் காதினால் உம்மை குறித்து கேள்விப்பட்டேன், இப்பொழுதோ என் கண்கள் உம்மை காண்கிறதுன்னு சொல்லி கர்த்தரிடத்துல பேச ஸ்டார்ட் பண்றார். பாருங்க, யோபு தன் வாழ்க்கையில நிறைய பிரச்சனைகளை தேவன் அனுமதிக்கும் போது என்ன பண்ணிட்டார் அப்படின்னா, ஒரு ஒரு கட்டம் வரைக்கும் ஆண்டவர் அவர் வாயினால தூஷிக்கல, எதுவும் செய்யலை. ஆனா ஒரு கட்டத்துக்கு மேல அவர் டைரக்டா தூஷிக்கல, ஆனா மறைமுகமா தேவனை குற்றப்படுத்த துவங்கிட்டார். எப்பொழுது அப்படின்னாக்கா, எப்பொழுது யோபுவின் நண்பர்கள் யோபுவை நிந்திக்க தொடங்கினாங்களோ, யோபுவின் மேல நிந்தை வந்ததோ, அந்த அவமானத்தை யோபுவால தாங்க முடியல. சரீரத்துல வந்த பலவீனங்களை தாங்கிட்டாரு, பிள்ளைகள் நஷ்டப்பட்டதை தாங்கிட்டாரு, சொத்துக்கள் பறிப்போனதை தாங்கிட்டாரு. ஆனா அவரால் எதை தாங்க முடியல அப்படின்னா, தன்மேல் வந்த நிந்தையை அவரால் தாங்க முடியல. பாருங்க, பவுல் கூட இப்படிதான் சொல்றாரு, என் மேன்மை பாராட்டலை ஒருவன் அபத்தமாக்குகிறதை பார்க்கிலும் சாகிறது எனக்கு நலமா இருக்கும் அப்படின்னு. அதனால இந்த நிந்தையை தாங்க முடியாத யோபு ஒரு கட்டத்துல என்ன பண்றாருன்னா, தன்னுடைய பரிசுத்தத்தின் பரிசுத்த ஜீவியத்தை குறித்து தவறாய் பேசும் பொழுது, தான் கர்த்தருக்கு முன்னாடி மன உண்மையா இருந்ததை குறித்து தவறாய் பேசும் பொழுது, தன் உத்தமத்தை குறைத்து அதை அவமானப்படுத்தி பேசும் பொழுது யோபுவால தாங்க முடியாம அவர் மறைமுகமா யாரை இப்போ வந்து பேச ஆரம்பிச்சிட்டாருன்னா கர்த்தரை பேச ஆரம்பிச்சிட்டார். எனவே தான் கர்த்தர் கேட்கிறாரு, நீ அறிவில்லாமல் ஆலோசனை அந்தகாரப்படுத்துகிற, நான் கேட்குற கேள்விக்கெல்லாம் உன்னால ஆன்சர் பண்ண முடியுமா, நீ என்னை பார்த்து எப்படி பேசுன அப்படின்னு சொல்லி ஆண்டவர் என்ன பண்றாருன்னா இந்த இடத்துல யோபுவின் இடத்துல பேசுகிறத நீங்க பார்க்க முடியும். ஆஹ் அப்படி பேசும்போது தான் யோபு உணர்றார், தேவன் சகலத்தையும் செய்ய வல்லவர், இந்த சர்வ வல்லமை உள்ள தேவனுடைய மகிமையை நான் இப்படி குறைச்சிட்டேனே அப்படின்னு சொல்லி அவர் என்ன பண்றாரு அப்படின்னா, நான் என்ன பண்றேன், என் கையினால என் வாயை மூடிக்கிற ஆண்டவரே நீங்க பேசுங்க அப்படின்னு சொல்லிட்டு யோபு அமைதியாகிறத நீங்க பார்க்க முடியும். நான் ரெண்டு ஒரு தரம் பேசினேன், ஆனாலும் நான் இனிமே பேசுறதுக்கு ஒன்றும் இல்லை அப்படின்னு சொல்லி யோபு தன்னை தேவனத்தை ஒப்பு கொடுக்குறாரு. நீங்க யோபு நாற்பத்தி ரெண்டு ஆறு வாசிச்சீங்கன்னா, ஆகையால் நான் என்னை அருவருத்து தூளிலும் சாம்பலிலும் இருந்து மனஸ்தாபப்படுகிறேன் என்றேன். இதுவரைக்கும் யோபு மனஸ்தாபப்பட்டு கொண்டிருந்தது எதற்காக அப்படின்னா, தேவன் என் வாழ்க்கையில ஏன் நீதி செய்யாம இப்படி அநீதியை அனுமதிச்சிட்டார் அப்படின்னு சொல்லி யோபு என்ன பண்ணாரு, இது வரைக்கும் மனஸ்தாபப்பட்டு கொண்டிருந்தார். ஆனா எப்பொழுது தேவன் வெளிப்பட்டு பேசினாரோ அதன் பின்பு யோபு மனஸ்தாபப்படுகிறார். எதற்காக தெரியுங்களா? ஏன் அவசரப்பட்டு இந்த நிந்தையை சகிச்சு கொள்ள முடியாம தேவனை நான் தூஷிச்சுட்டேன், தேவனை நான் அவமானப்படுத்திட்ட மாதிரி பேசிட்டேன், தேவனை விட்டு கொடுத்துட்டேன் அப்படின்னு சொல்லி நீங்க பார்த்தீங்க அப்படின்னா இங்க யோபு மனஸ்தாபப்படுகிறத நீங்க பார்க்க முடியும். ஆனா யோபு கூட ஒரு வேளை கொஞ்சம் அப்படியே ஆண்டவர் விட்டு கொடுத்த மாதிரி பேசியிருக்கலாம். ஆண்டவர் யோபுவை விட்டு கொடுக்கவே இல்லை பாருங்களேன். நீங்க ஆண்டவர் வந்து யோபுவின் ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட அதுக்கப்புறம் பேசுறாரு. பேசும்பொழுது அவர் எப்படி தான் பேசுறாரு, என் தாசனாகிய யோபு பேசினது போல நீங்கள் என்னை குறித்து நிதானமாய் பேசவில்லை அப்படின்றாரு. கொஞ்சம் நல்லா அப்சர்வ் பண்ணி பாருங்களேன். இந்த முழு யோபுவின் புத்தகத்தையும் வாசிக்கும் போது உங்களுக்கு ஒண்ணு புரியும். யோபுவின் நண்பர்கள் தேவனை புகழ்ந்து புகழ்ந்து பேசின மாதிரி இருக்கும். யோபுதான் ஒரு கட்டத்துல தேவன் எனக்கு நீதியே செய்யாம போயிட்டாருன்னு பேசின மாதிரி இருக்கும். ஆனா கர்த்தர் யோபுவின் நண்பர்களை பார்த்து என்ன பேசுகிறார், என் தாசனாகிய யோபு பேசினது போல நீங்கள் என்னை குறித்து நிதானமாய் பேசவில்லை அப்படின்றாரு. இப்ப பாருங்க, கர்த்தர் யோபு கிட்ட திட்டினாரு, யோபு நீ ஏன் என்னை வந்து அந்த மாதிரி தப்பா புரிஞ்சுக்கிட்ட, நான் அந்த மாதிரி கிடையாது அப்படின்றத யோபுவுக்கு புரிய வச்சாரு. புரிய வச்சுட்டு அவங்க ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட வரும்பொழுது யோபு பத்தியா என்னை விட்டு கொடுத்துட்டான் அப்படி பேசல. அங்க யோபுவை விட்டு கொடுக்காம அங்க போய் யோபுவுக்கு சப்போர்ட் பண்ணி பேசுறாரு. என் தாசனாகிய யோபு மாதிரி நீங்க பேசல, நீங்க வந்து தப்பா நடந்துக்கிட்டீங்கன்னு சொல்லி அவங்க ஃப்ரெண்ட்ஸை வந்து தேவன் கடிந்து கொள்றதை நீங்க பார்க்க முடியும். அப்ப நான் உங்களுக்கு ஒன்று சொல்றேன் பாருங்களேன், நம்மளுடைய உறவு தேவனோட சரியா இருக்கும் பொழுது நம்ம கிட்ட குறை இருக்குமானால் தேவன் நம்மை பார்த்து அதை திருத்துவார். ஆனா ஒரு நாளும் நம்ம யார்கிட்ட விட்டு கொடுக்க மாட்டார் தெரியுங்களா? நம்மை சுற்றி இருக்கிற எந்த மனிதர்கள் கையிலையும் விட்டு கொடுக்க மாட்டார். இங்க பாருங்க, அவர் நம்ம சாத்தான் கையிலையும் விட்டு கொடுக்கறது இல்ல, எந்த மனிதர்கள் கையிலையும் விட்டு கொடுக்கறது இல்ல. நமக்கு என்னன்னாலும் அதை தேவனே செய்வார். உங்களுக்கு புரியுற மாதிரி சொல்றேன் பாருங்க. ஒரு அம்மா இருக்காங்க. அந்த அம்மா வந்து அவங்க பிள்ளைய எவ்வளவு வேணா அடிப்பாங்க, எவ்வளவு வேணா கண்டிப்பாங்க. ஆனா அவங்களால அவங்க பிள்ளைய இன்னொரு நபர் அடிக்கிறதை ஏத்துக்கவே முடியாது. மற்ற எல்லாரும் முன்னாடியும் பிள்ளை நல்லா இருக்கணும், பிள்ளைய அவ்வளோ சப்போர்ட் பண்ணுவாங்க, அவ்வளோ தாங்குவாங்க. பிள்ளை தவறு செய்யும் போது அந்த அம்மா தான் அடிப்பாங்க, ஆனா மற்றவங்க அடிக்கிறதை அனுமதிக்க மாட்டாங்க. அதே போலதான் நம்மகிட்ட குறைவுகள் இருக்குமானா தேவன் நம்மை திருத்துவார். ஆனா ஒரு நாளும் நம்மை மற்றவர்கள் கையில தேவன் ஒப்பு கொடுக்க மாட்டார். அதற்கு யோபு மிகப்பெரிய சாட்சியாக இந்த வேதத்தில் எழுதப்பட்டிருக்கிறது. அதே போல சில சமயங்கள்ல சில நிந்தைக்கு தேவன் நம்மை ஒப்பு கொடுக்கும் பொழுது, சில சில வேதனைகளுக்கு தேவன் நம்மை ஒப்பு கொடுக்கும் பொழுது நம்ம என்ன நினைச்சிடக்கூடாதுன்னா, நான் எவ்வளோ நீதியாக வாழ்ந்து என்ன பிரயோஜனம், எவ்வளோ கர்த்தருக்காக பயந்து பயந்து வாழ்ந்து என்ன பிரயோஜனம் அப்படி சொல்லக்கூடாது. யோபுவின் வாழ்க்கையில மிகப்பெரிய திட்டத்தை தேவன் வைத்து தான் அந்த நிந்தையையும் அந்த உபத்திரவத்தின் பாதையும் அனுமதிச்சார். அது போல நம்ம வாழ்க்கையிலையும் நம்ம தாவீது மாதிரி சொல்லணும், நான் உபத்திரவப்பட்டது எனக்கு நல்லது, அதனால உமது பிரமாணங்களை கற்றுக்கொண்டேன் அப்படின்னு. நமக்கு இன்னைக்கு தெரியாது, இன்னைக்கு நம்ம கடந்து போற பாதையினால எவ்வளோ பெரிய பிளஸ்ஸிங்கை பின்னாடி வாங்க போறோம்னு இன்னைக்கு தெரியாது. தெரியாததுனால அறிவில்லாமல் ஆலோசனையை அந்தகாரப்படுத்தி கொண்டிருக்கிறோம். புத்தி இல்லாமல் ஏன் இப்படி பண்ணீங்கன்னு சொல்லி புலம்பிட்டு இருக்கிறோம். ஆனால் நமக்கு அது தெரிய வரும்பொழுது நம்ம நமக்கு அது ஆச்சரியமா இருக்கும். இந்த நிந்தை எல்லாம் மறக்கப்பட்டு போகும், இந்த வேதனை எல்லாம் மறக்கப்பட்டு போகும். நமக்கு கர்த்தர் கொடுக்குற அந்த பிளஸ்ஸிங்ஸ் இது எல்லாவற்றை காட்டிலும் மேன்மையாக தான் இருக்கும். எனவே எனக்கு ரெண்டு விஷயம். ஒன்று, தேவன் நம்மை நிந்தைக்கு ஒப்பு கொடுக்கும் பொழுது, சில சோதனைகளுக்கு ஒப்பு கொடுக்கும் பொழுது தேவனை தூஷிக்க கூடாது, தேவனை முறுமுறுக்க கூடாது. ரெண்டாவது, ஒன்றை புரிந்து கொள்ளணும், எந்த சூழ்நிலையிலும் தேவன் நம்மை இன்னொரு மனிதனின் கையில விட்டு கொடுக்க மாட்டார். நமக்காக சப்போர்ட் பண்ணும்படி கடைசி வரைக்கும் நிற்பார் என்பதை நாம் ஜெபிக்கலாம். பரலோக தகப்பனே, ராஜா, உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம், உமக்கு நன்றி செலுத்துகிறோம். இன்றைக்கு சொல்லப்பட்ட இந்த வார்த்தைக்காக நன்றிப்பா. இதோ யோபுவின் புத்தகத்துல தகப்பனே, நீங்க எங்களுக்கு தெளிவாய் பேசுகிற இந்த காரியங்களுக்காக உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம். இந்த வார்த்தையை கேட்கிற ஒவ்வொரு பிள்ளைகளின் வாழ்க்கையிலையும் ஆவியானவர் இந்த வார்த்தைகளை புரிய வைத்து அவங்களை பலப்படுத்துங்க. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென். Thank you. God bless you.